உண்மையாகவே இந்த மீடியா கோர்ஸ் நான் படிக்க போகிறேன்னு வீட்டை செல்லக்கொள்ள எனக்கு நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. நான் ஒரு அகாடமியில் டீச் பண்ணுறேன் குர்ஆனோட சேர்த்து. குர்ஆனோட சார்ந்திருக்கிறவங்களுக்கு இந்த மீடியா வேணுமான்னு என்கிட்ட வீட்டை தேவையில்லைன்னு தான் சொன்னாங்க. நான் பிடிவாதமாக இருந்து இந்த கோர்ஸை படிக்கணும்னு நான் படித்தேன். நான் பல சவால்களையும் எதிர்நோக்கினேன். அகாடமியில் ஒர்க் பண்ணக்கொள்ள அங்கே ஸ்பீச் அண்ட் டிபேட் ரெண்டுக்கும் நான் தான் ப்ராக்டிஸ் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் எல்லாரும் செல்லுவாங்க, நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் கொடுப்பேலன்னு. ஆனால் எனக்கு தெரியும் அது சம்மந்தமான நாலேஜ் எனக்கு போதாண்டு. அதால தான் நான் இந்த மீடியா கோர்ஸை தெரிவு செஞ்சு இதை நான் செஞ்சேன். ராசித் சார் மற்றும் ரசா சார் ரெண்டு பேரையும் பார்த்து நான் படித்து கொண்டது என்னண்டா, பணிவு. நாங்கள் லைஃப்பில் எந்த லெவலுக்கு போனாலும் நாங்கள் அந்த பணிவுங்கிற விஷயத்தை நாங்கள் கற்றுக்கொள்ளணும். இந்த பிரின்சிபல்கிட்ட நான் இது சம்மந்தமாக பேசக்கொள்ள நான் பேசின முதல் விஷயம் என்னண்டா, பணிவு தான். உண்மைக்கும் நான் நிறைய பேரோட அகாடமியில் ஒர்க் பண்ணுறதால பெரிய பெரிய ஆக்களோட நான் நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்கிறேன். ஆனால் அந்த அவங்கள்ட்ட வந்து நாங்கள் படித்தவனுங்கிற ஒரு திமிரு ஒன்று இருந்துச்சு, அப்படித்தான் சொல்லணும். ஆனால் ரசா சார்ட்டையும் ராசித் சார்ட்டையும் அது இருக்கல. எனக்கு அது ஃபர்ஸ்ட்டாக என்ன ஆச்சரியப்படுத்துச்சு. கொஞ்சம் படிச்சிருந்தாலே நாங்கள் படித்தவன் எங்களுக்கு எல்லாம் தெரியுமெங்கிற அந்த ஃபீலோட தான் எங்கள்கிட்ட பேசுவாங்க அகாடமியில். ஆனால் அப்படி இல்லாமல் நாங்கள் எந்த லெவலுக்கு போனாலும் அந்த ரசா சாரும் ராசித் சாரும் நடந்துக்கிட்ட விதம் என்ன உண்மையிலேயே ஈர்த்துச்சு. லைஃப்பில் இப்படி ஒரு தலைவர்கள் உருவாகணும், அப்படியானவர்கள் அரிது. எவ்வளோதான் நாங்கள் படித்தாலும் எவ்வளோதான் உயர்ந்தாலும் பணிவு வரணும். அதை நான் ரெண்டு சார்ட்ட இருந்தும் நான் கற்றுக்கொண்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த JM media college இப்போ mawanella மட்டும்தான் இருக்கி. எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் இலங்கையில் எல்லா பிராந்தியங்களையும் கிளை நிறுவனங்கள் உருவாக வேண்டும். அதற்கு அல்லாஹ் துணை புரிய வேண்டும். அது என் விருப்பம், என் துஆ பிரார்த்தனை. என்னன்னு சொன்னால் அக்கறை பார்த்து இங்கே வாரது எனக்கு உண்மையிலேயே கடும் கஷ்டம். என் ஹஸ்பண்ட்ற பேரண்ட்ஸோட தான் நான் இப்பயும் அவங்களோட தான் வந்திருந்தேன். எதிர்ப்புகள் வந்தாலும் என் ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நான் என் ஹஸ்பண்ட்ற பேரண்ட்ஸுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு மருமகள், அதுவும் மீடியா படிக்கிறவங்க கூட எதிர்ப்பு வரும். ஆனால் அவங்க என் ஹஸ்பண்டுக்கு லேசாக விருப்பம் இல்லை, இருந்தாலும் என் மருமகள் படிக்க தோங்குற அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் இருந்து அவங்களே செலவழிச்சு என்னை கூட்டி வந்தாங்க. அவங்களுக்கு நான் துஆ சீரத்தோட நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ரசா சார், ராசிர் சார் போல தலைவர்கள் பிள்ளைகள் உருவாகணும். அந்த பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி வசலாம்.
இலங்கையில் அரச TVEC அங்கீகாரத்துடன் மிக நீண்ட நாட்களாக இயங்கி வரும் ஒரே ஒரு தமிழ் மொழியிலான ஊடக கல்லூரியான JM media காலேஜில் இணைந்து பயணிக்க உங்களுக்கும் வாய்ப்பு. அதிசிறந்த வளவாளர்கள், பயிற்சியுடன் கூடிய வகுப்பு, நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள், தவணை முறையிலான கட்டண திட்டம், பெறுமதியான சான்றிதழ். ஊடகத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் வயதில்லை என்று இணைந்து கொள்ளலாம். JM media college 0777 128 348.